குடியாத்தம் வேலூர் சீவூர் ஊராட்சியில் சுமார் மூன்று புள்ளி ஐந்து ஒன்பது கோடி ரூபாய் மதிப்பில் புதிய பாலம் அமைக்க பூமி பூஜை நடைபெற்றது. குடியாத்தம் சட்டப்பேரவை உறுப்பினர் அமலு விஜயன் கலந்து கொண்டு பணிகளை தொடங்கி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். அதேபோல் ஆரிமுத்துப்பட்டி கிராமத்தில் சட்டமன்ற நிதியிலிருந்து சுமார் ஐந்து லட்சத்தில் புதிய பேவர் பிளாக் சாலை அமைக்க பூமி பூஜை நடந்தது. புதிய பாலம் மற்றும் சாலை கிராம மக்களின் நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் அமைக்கப்படுவதால் மக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். முகாம்களில் பஞ்சாயத்து தலைவர்கள் மற்றும் ஒன்றிய குழு உறுப்பினர்களும் கலந்து கொண்டனர்.